Welcome to P T K Farming. P T K ஃபார்மிங்கை subscribe செய்து அக்ரிகல்ச்சர் நாலேஜை வளர்த்து கொள்ளுங்கள். இந்த சேனலில் நம்ம அக்ரிகல்ச்சர் வீடியோ தான் அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ ஃபர்தராக அக்ரிகல்ச்சர் ஓரியன்டாக என்னென்ன மானியம் ஸ்கீம்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்தியாவில் பார்த்திங்கன்னா, அதுவும் குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் வேளாண்மையில் வழங்கப்படும் மானியங்கள், அதாவது சப்சிடிஸ், அதாவது எப்படி எந்தெந்த துறையில் என்னென்ன பணிக்காக வழங்குறாங்க அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்ச அளவில் சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், பாருங்கள். இது அடுத்தடுத்த வீடியோஸில் இந்த மானியத்துக்கெலாம் என் எப்படி அப்ளை பண்ணுறது, அப்ளை பண்ண என்ன டாக்குமெண்ட்ஸ் நீடு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அக்ரிகல்ச்சர் மானியம் வழங்கப்படும் துறைகள், அதாவது பார்த்திங்கன்னா பயிர் உற்பத்தி. பயிர் உற்பத்தியில் பார்த்திங்கன்னா விதை மானியம், உரம் மானியம், இயற்கை மற்றும் கரிம வேளாண்மை மானியம், பசுந்தாள் உரம், உயிர் உரம் மானியம். அந்த பயிர் இதில் பார்த்திங்கன்னா விதை மானியமாக கொடுக்குறாங்க, உரம் மானியமாக கொடுக்குறாங்க, எல்லாமே மானியமாக கிடைக்கிது. அடுத்து பார்த்திங்கன்னா நீர்ப்பாசனம். அக்ரிகல்ச்சரில் நீர்ப்பாசனத்துக்காக எப்படியெல்லாம் மானியம் கிடைக்குதுன்னு பார்ப்போம். என்னென்ன சொட்டு நீர் பாசனம், அதாவது தெளிப்பு பாசனம், விவசாய கிணறு, பம்பு செட்டு, அதாவது கிணறு நோண்டுறதுக்கும் பம்பு செட் மோட்டாருக்கும் மானியம் கிடைக்கிது. மைக்ரோ இரிகேஷன் திட்டங்கள், அந்த மாதிரி நிறையா இருக்குது. சின்ன சின்ன திட்டங்கள்லாம் நிறையா இருக்குது, நம்ம அதை பார்க்கலாம். அடுத்து வேளாண் இயந்திரங்கள், அதாவது ஃபார்மிங்கில் மிஷினரிஸ், டிராக்டரு, பவர் டில்லரு, நாற்று நடவு இயந்திரம், அறுவை இயந்திரம், இவைகளுக்கு ஐம்பது பர்சன்டேஜ் எண்பது பர்சன்டேஜ் வரையும் மானியம் கிடைக்கிது. ஸோ இல்லை இது வந்து சில குறிப்பிட்டதுக்கு மட்டும்தான் ஆட் ஆகும். அது என்னங்கிறத ஃபர்தராக வர்ற வீடியோஸில் நீங்கள் பாருங்கள். கம்பல்சரி என்னென்ன நீடு, டாக்குமெண்ட்ஸ், யார் யாருக்கு இது அப்ளிகபிள்ங்கிறத நாம் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். பயிர் காப்பீடு, அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரதான் மந்திரி பயிர் காப்பீடு திட்டம்னு ஒன்று இருக்குது. நம்ம பயிரிடுறோம், இயற்கை சீற்றங்களால் ஏதோ பேரழிவு நடந்தது அப்படிங்கிறது, வறட்சியில் தண்ணி இல்லாமல் போய் இது மாதிரி எஃபெக்ட் ஆனாலோ ஏதாவது சேதப்படுத்தினாலோ நஷ்டஈடு வழங்குறதுக்காக இதுக்கு வந்து பயிர் காப்பீடு, அதாவது ஹியூமனுக்கு எப்படி இன்சூரன்ஸ் இருக்கோ அதே மாதிரி விவசாயத்தில் பயிர் காப்பீடு திட்டம்னு சொல்லிட்டு இப்போ அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதுக்கு ஸ்கீம் இருக்குது. அடுத்து வந்து விவசாய வருமான ஆதரவு, அதாவது பிஎம் கிசான் ஆண்டு, அதாவது ஆண்டு தொகை உதவி, மாநில அரசின் விவசாய உதவி, அதாவது மாநிலங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த பிஎம் கிசான் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டு உதவித்தொகையெல்லாம் இருக்குது. ஆனால் இது யாருக்கும் தெரியறதில்ல. தோட்டக்கலை, அதாவது பழம், காய்கறி, மலர் பயிர்கள், நர்சரி அமைத்தல், க்ரீன் ஹவுஸ், பாலி ஹவுஸ், மலர் சாகுபடி மானியம், இதுக்கெல்லாம் இருக்குது மானியம் சப்சிடி.
அடுத்து கால்நடை வளர்ப்பு. முக்கியமாக எல்லோரும் நம்மள்ட்ட கேட்ட கொஸ்டின்ஸ் இதுதான். கால்நடை வளர்ப்பு, பசு எருமை வாங்க மானியம், அதாவது ஆடு மாடு வாங்குறதுக்கு மானியம், செம்மறி ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, தீவன வளர்ப்பு மானியம், எல்லாத்துக்கும் மானியம் இருக்குது. ஸோ நம்ம ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சாலே போதும், அதுக்கான ஒரு சில டாக்குமெண்ட்ஸ்லாம் நீடாக இருக்கும். அதை நம்ம சப்மிட் பண்ணாலே போதும். ஆன்லைனில் போய்ட்டு அந்த போர்ட்டலில் போய் சப்மிட் பண்ணாலே போதும். அதுக்கு அடுத்தடுத்து என்னங்கிறத அவங்களே சொல்லிடுவாங்க. நம்ம அடுத்தது ப்ரொசீஜரில் அதை ஃபாலோ பண்ணோன்னா நமக்கு மானியம் கிடச்சிரும். அதாவது மீன் வளம், அதாவது மீன் குட்டை அமைத்தல், மீன் குஞ்சு மானியம், மீன் தீவனம், படகு வலை மானியம் எல்லாமே மானியத்தில் கிடைக்கிது. நம்ம குட்டை அமைச்சு மீன் வளர்க்குறதுனாலும் சரி, நம்ம சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு, அந்த மீனை பற்றின பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு, அந்த மீனை வந்து டெவலப் பண்ணுறதுக்கான மானியங்கள் எல்லாமே இருக்குது. விவசாய கட்டமைப்பு களஞ்சியம், அதாவது குடோன்ஸ் கட்டுறதுக்கு. இப்போ நம்ம வந்து ஒரு இப்போது வயலில் நெல் போட்டு அறுத்துட்டோம் அப்படின்னா அதை வந்து டம்ப் பண்ணுறதுக்கான குடோன். குடோன் பார்த்திங்கன்னா நம்ம அதை மானியத்தில் கட்டிக்கலாம். அதே மாதிரி காய்கறிகள்லாம் வந்துட்டு நம்ம ஒன் ஆர் டூ டேஸில் எடுத்து கொண்டு போக முடியும். ஏக்கர் கணக்கில் போட்டால் ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் ஆகும். அதை எடுத்து குளிர்சாதன கிடங்கு கோல்டு ஸ்டோரேஜ் பண்ணி அடுத்து ஒட்டுக்க மார்க்கெட்டுக்கு கொண்டு போகலாம். மதிப்பு கூட்டுதல், வேல்யூ அடிஷன்ஸ் யூனிட்ஸ், அதாவது எடுத்தோடனே நம்ம கொண்டு மார்க்கெட்டில் போடுவோம். ஸோ அது இல்லாமல் நாமளே இங்கே மதிப்பு கூட்டுறது, தரம் உயர்த்தி அதை சேல் பண்ணுறதுக்கான அதுக்கு அந்த க இது கட்டுறதுக்கு மானியம் கிடைக்குது, அந்த குடோன் கட்டுறதுக்கு. முக்கிய குறிப்பு, மானியங்கள் வந்து மத்திய அரசு ப்ளஸ் மாநில அரசு இணைந்து வழங்கு வழங்குது. விவசாயி சேவை மையத்தில் போய் நம்ம வேளாண் அலுவலகம் ஆன்லைன் போர்ட்டல் மூலம் விண்ணப்பிக்கலாம். மானிய விகித திட்டம் மாவட்ட விவசாயிகள் வகை சிறு குறு பொறுத்து மாறும். அதாவது சிறு குறு சிறு குறு விவசாயிக்கு மாறும். விவசாயம் வந்து சிறு குறுன்னு பிரிச்சுட்டு அதில் வந்து சிறு குறு விவசாயிக்கு ஏற்ற மாதிரி, சிறு விவசாயிக்கும் ஏற்ற மாதிரி, குறு விவசாயிக்கு ஏற்ற மாதிரி நம்ம மானியங்கள் சேஞ்சஸ் இருக்கும். Thanks for வாட்சிங். மோர் அக்ரிகல்ச்சர் நாலேஜ் வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் ஃபார் PTK Farming.